சமூகத்தினர் பட்டியலிருந்து வெளிவர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்படின்னு நான் பேசியிருக்கேன் நீங்க பாத்துருக்கீங்களா நிச்சயமாக என்னால் முடிந்த அளவு பாராளுமன்றத்திலையும் உங்களுடைய குரல் நிச்சயமாக அங்கு போய் ஒழிக்கும் பட்டியல் இனத்திலிருந்து வெளிவர வேண்டிய ஒரு கோரிக்கை வெகு நாளாக இருக்கிறது ஆகவே இதையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்கள் சார்பாக அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்களுடைய தாய் கிராமமான இந்த சிவந்தப்பட்டி கிராமத்தில் அவங்களுடைய கூட்டணி இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் அவர் தென்காட்சியில் போட்டியிடுகிறாங்க இங்கேயும் ஓட்டு கேட்டு வருவாங்க நானும் அவர்கள் ஜெயிக்கணும்னு ஓட்டு ஓட்டுக்கேற்க நான் போக இருக்கிறேன் அதனால் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற முடியுமே தவிர வேறு யாருனாலும் அந்த கோரிக்கை நிறைவேறாது என்பதை ஆகவே தாமரை சின்னத்திற்கு உங்களது வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு அன்போடு நான் கேட்டு மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்